வாங்க, நாம இன்னைக்கு ஒரு சுய ஆராய்ச்சியாளரோட உலகத்துக்குள்ள போக போறோம். அவர் சொல்ற விஷயங்கள் நாம படிச்ச அறிவியலையே கேள்விக்குள்ளாக்குது. குவாண்டம் நியூட்ரிஷன்ல இருந்து தண்ணியோட பிசிக்ஸ் வரைக்கும் அவரோட தியரிகள் உங்களை கண்டிப்பா ஆச்சரியப்படுத்தும்.
பாருங்க, மனுஷன் கண்டுபிடிச்ச எல்லாமே தப்பு. இந்த ஒரு வரி போதும் அவர் இந்த மாடர்ன் உலகத்தை எந்த அளவுக்கு எதிர்க்கிறாருன்னு புரிஞ்சுக்க.
முதல் பகுதிக்கு குள்ள போலாம். ஒரு இன்ஜினியரோட நிராகரிப்பு. சரி, யாருப்பா இந்த வெங்கடேஷன்? ஒரு சிவில் இன்ஜினியர் எப்படி ஒரு ஹெல்த் பிலாசபர் மாதிரி ஆனாரு? வாங்க, அவரோட கதையை கொஞ்சம் பார்க்கலாம்.
வெங்கடேசனோட வாழ்க்கை ஒன்னும் நேரான பாதையில போகல. நல்லா படிச்சு ஒரு சிவில் இன்ஜினியர் ஆனாரு. ஆனா பாருங்க, லஞ்சம் வாங்க பிடிக்கலன்னு வேலையே விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு திரும்பி வந்தப்போ உடம்பு சரியான பிரச்சனை, எடை 95 கிலோ வரைக்கும் போயிடுச்சு. அந்த உடல்நல பிரச்சனை தான் அவரை சுயமா ஆராய்ச்சி பண்ண வச்சிருக்கு.
அடுத்த பகுதி, 2000 வருஷத்து தவறு. வெங்கடேசன் என்ன சொல்றாருன்னா, அவருக்கு வந்த அந்த உடம்பு பிரச்சனை அவரோடது மட்டும் இல்லையா, அது நாம எல்லாரும், அதாவது மனுஷங்க 2000 வருஷமா செஞ்சுக்கிட்டு வர்ற ஒரு பெரிய தப்போட அறிகுறிதான் சொல்றாரு.
அப்படி என்ன தப்பு? மனுஷனோட ஒரே பிரச்சனை அவன் ருசிக்கு அடிமையா போனது தாங்க. உடம்புக்கு என்ன வேணும்னு யோசிக்காம நாக்குக்கு என்ன பிடிக்குதோ அதை சாப்பிட ஆரம்பிச்சோம் இல்லையா, அங்கதான் எல்லா நோயும் ஆரம்பிச்சதுன்னு வெங்கடேசன் சொல்றாரு.
சிகரெட்டு, ஐஸ்கிரீமு, சரக்கு இது மட்டும் இல்ல, அட நம்ம இட்லி, தோசை, காஃபி கூட நோய்க்கு காரணமா. ஏன் தெரியுமா? ஏன்னா இது எல்லாமே நம்ம நாக்கு ருசிக்காக செஞ்சது, உடம்பு ஆரோக்கியத்துக்காக இல்லவே இல்லைன்னு அழுத்தி சொல்றாரு.
அடுத்து நம்ம கல்வி முறையையும் விட்டு வைக்கல. நம்ம படிப்பு சிஸ்டம் என்ன பண்ணுது? சுயமா சிந்திக்கிறவங்கள உருவாக்காம பெரிய பெரிய கம்பெனிக்கு வேலை செய்யற ஆளுங்களை மட்டும்தான் உருவாக்குதுன்னு சொல்றாரு. பாருங்க, எம்டெக் படிச்சவர் KFCல வேலை செய்யறாரு, MBBS doctor Zomato delivery பண்றாரு. இதுதானே நிஜம்னு கேக்குறாரு.
சரி, மூணாவது பகுதி. இவ்ளோ பிரச்சனைக்கும் தீர்வு என்ன? ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப ரொம்ப தீவிரமான ஒரு தீர்வு. அது வெறும் தண்ணி. இதுக்கு பேரு நீர் சிகிச்சை. எப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு மணி நேரத்துல 1 லிட்டர் தண்ணிய கொஞ்சம் கொஞ்சமா ஒரு 20 தடவை சிப் பண்ணி குடிக்கணும். பசிக்குதா? தண்ணி குடிச்சு பசிய தள்ளி போடுங்க. இதே மாதிரி 150 நாள் செஞ்சதுக்கு அப்புறம் சாயங்காலம் ஒரே ஒரு வேளை வேக வச்ச காய்கறிகளை மட்டும் சாப்பிடலாம். இப்படி செஞ்சா உடம்பு சுத்தமாயிடும்னு அவர் சொல்றாரு.
இங்க தான் ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்றாரு. நமக்குள்ள இந்த சாப்பாடு செரிக்கிறதுக்காக சுரக்கிற ஜூஸ் இருக்கே, அது நம்மளோட மிருக காலத்தோட மிச்சமா. எப்படி நமக்கு குடல்வால் தேவையே இல்லையோ அதே மாதிரி இந்த உணவு முறையை ஃபாலோ பண்ணினா மனுஷனுக்கு சாப்பாட்டை செரிக்கிற தேவையே இல்லாம பரிணாம வளர்ச்சி அடைய முடியும்னு சொல்றாரு. என்ன சொல்றீங்க?
இதோட கடைசி இலக்கு வெறும் உடம்ப சரி பண்றது மட்டும் இல்ல, அந்த ருசிக்கு அடிமையா இருக்கிறத ஜெயிச்சு தண்ணியால உடம்ப சுத்தம் செஞ்சா மனுஷன் ஏழாம் அறிவு பரிணாமம் அப்படிங்கிற ஒரு உயர்வான உணர்வு நிலைக்கு போவானா. இதுதான் மனுஷ குலத்தோட அடுத்த கட்ட வளர்ச்சிங்கிறாரு.
சரி, இப்போ நாலாவது பகுதிக்கு வந்தாச்சு. ஒரு துளியில இருக்கிற சக்தி.
வெங்கடேசனோட தியரி சாப்பாட்டோட முடியல. இப்போ வாங்க, நாம கொஞ்சம் பிசிக்ஸோட ஒரு விசித்திரமான உலகத்துக்குள்ள போக போறோம். ஒரு கேள்வி, ஒரே ஒரு சொட்டு தண்ணியில இருந்து கரண்ட் எடுக்க முடியுமா? இந்த ஒரு கேள்விதான் குவாண்டம் எனர்ஜியை பத்தின வெங்கடேசரோட ஆராய்ச்சிக்கு ஆரம்ப புள்ளியா இருந்திருக்கு. அவரோட எக்ஸ்பெரிமெண்ட் ரொம்ப சிம்பிள். ஒரு பிளாஸ்டிக் தட்டுல ஒரே ஒரு சொட்டு தண்ணிய வச்சு அதுல இருந்து 0.9 வோல்ட் கரண்ட் எடுக்கிறாரு. ஆனா அதே சொட்டு தண்ணிய ஒரு நியோடிமியம் மேக்னெட் மேல வச்சா வோல்டேஜ் 0 ஆயிடுது. எப்படி? ஏன் இந்த மாற்றம்? இதுக்கு வெங்கடேசன் கொடுக்கிற விளக்கம் நம்ம படிச்ச பிசிக்ஸ் எல்லாம் தாண்டி போகுது. அந்த காந்தம் தண்ணி துளிக்குள்ள நடக்கிற ஒரு குவாண்டம் விஷயத்த, அதாவது டனலிங் எஃபெக்ட அன்னைக்கு கட்டுப்படுத்துதுன்னு சொல்றாரு. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, அந்த மேக்னெட் எனர்ஜி வர்றதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுது.
இப்போ கடைசி பகுதி, குவாண்டம் வெளிப்பாடு. இந்த எல்லா சோதனைகள் மூலமா அவர் கண்டுபிடிச்ச கடைசி விஷயம்தான் அவரோட தியரியோட உச்சக்கட்டம்னே சொல்லலாம்.
0.9 வோல்ட், 0.9 V. இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வெறும் எக்ஸ்பெரிமெண்ட் ரிசல்ட் இல்ல. ஒரே ஒரு சொட்டு தண்ணிக்குள்ள ஒரு பிரபஞ்சத்தோட சக்தியே ஒளிஞ்சிருக்குங்கிறதுக்கு வெங்கடேசன் கொடுக்கிற ஆதாரம் இதுதான்.
சரி, இந்த 0.9 வோல்ட் கரண்ட் எப்படி வருது? இது ஏதோ கெமிக்கல் ரியாக்ஷன் கிடையாதுன்னு சொல்றாரு வெங்கடேசன். அதுக்கு பதிலா நீருக்குள்ள இருக்கிற நியூட்ரினோன்னு சொல்ற ரொம்ப ரொம்ப சின்ன துகள்கள் அதிரும்போது ஃபோட்டான்ங்கிற ஒளி துகள்கள் வெளியாகி சக்தி உருவாகுதாம். இதுக்கு பேரு தான் நியூட்ரினோ விளைவு.
நியூட்ரானை பிழிஞ்சு சாறு எடுக்கிறவன் தான் உண்மையான ஆம்பளை. அடேங்கப்பா, இந்த ஒரு வரியில தன்னோட கண்டுபிடிப்பு தான் மனுஷ குலத்தோட அடுத்த எனர்ஜி புரட்சின்னு அறிவிக்கிறாரு. பெட்ரோல் டீசலுக்கு அப்புறம் இதுதான் ஃபியூச்சர்னு அவர் நம்புறாரு.
அப்போ வெங்கடேசனோட இந்த தியரி எல்லாம் வெறும் விளிம்பு நிலை அறிவியலா? இல்ல நாம இன்னும் புரிஞ்சிக்காத ஒரு ஜீனியஸோட வெளிப்பாடா? எல்லையே இல்லாத சக்திக்கு திறவுகோள் நாம தினமும் பார்க்கிற ஒரு சொட்டு தண்ணிக்குள்ள ஒளிஞ்சிருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?